சல்லியர்கள் சங்க காலத்திலே மருத்துவர்களாக வேலை செய்தவர்களுக்கான பெயர், சங்கப் பெயர். இன்றைக்கு அதே இலங்கையிலே நடந்த யுத்த காலங்களிலே அடிபட்ட போராளிகளை காப்பாற்றுவதற்காக அயல்நாடுகளிலே படித்திருந்தாலும் கூட அந்த மண்ணை காக்க மாண்டு போன மாண்டுவிடக்கூடாது, அந்த மண்ணை காக்க போராடிய அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு அந்த களத்திற்கே வந்து சண்டை நடந்த யுத்தம் நடந்த இடத்திலேயே பங்கர்களை அமைத்து தலைமையிட்ட கட்டளையை இறுதி வரை உறுதியாக தன் சுயநலங்களை துறந்து வாழ்க்கையை துறந்து அந்த மக்களையும் அந்த மண்ணையும் அந்த போராளிகளையும் காப்பாற்ற வேண்டும், தங்களுக்கான இலக்கை அடைய வேண்டும் என்று துணிந்து இறுதி வரை போராடிய அந்த மருத்துவருடைய தியாகம் இந்த உலகத்திற்கு பறைசாற்றப்பட வேண்டும் என்பதற்காக எடுக்கப்பட்ட படம்தான் சல்லியர்கள்.